அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Kanmani's Gallery. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்ப்ரவுட்ஸ் யூசஸ் ஃபார் உமன், அதாவது இந்த சிறுதானியங்கள், முளைக்கட்டிய தானியங்கள் வந்து பெண்களுக்கு என்னென்ன நன்மைகள் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அது ப்ரெக்னென்ட் உமன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரவுட்ஸ்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு வந்து உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது டாக்டர் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. ஆனால் நிறையாலாம் சாப்பிடக்கூடாதுங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க. ஸோ கம்மியாக தான் சாப்பிட்ணும். ஒரு வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி இந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து நாம் எடுத்துக்கலாம். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிறு வந்து பச்சை பயிறு முளைக்கட்டிய பச்சை பயிறு, கொண்டக்கடலை இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா ஸோ அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ப்ரெக்னென்சி டைமில் வர அந்த வாந்தி, மயக்கம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு க்யூர் ஆகும். ஆனால் அடிக்கடி சாப்பிடாதீங்க. ஸோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ஸ்ப்ரவுட் சாப்பிட்ணுமா வேண்டாமா அப்படிங்கிறத உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு சஜஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ மற்ற லேடிஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே இந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸ்ப்ரவுட்ஸ் சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதை வந்து ஃப்ரூட்ஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை வெஜிடபிள்ஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இந்த பச்சை பயிறு ஊற வச்சது, ஸோ அந்த முளைக்கட்டிய பச்சை பயிரெலாம் பார்த்தீங்கன்னா உடம்பு உஷ்ணத்தை தணிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் வந்து டெய்லி எடுத்துக்கிறோமோ ஸோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல விட்டமின் பி, விட்டமின் ஏ எல்லாமே வந்து இதில் இருக்குது. ஒமேகா த்ரீ இருக்கிறதுனால ஸோ நம்மளுக்கு ஹேர் க்ரோத் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த அனிமிக் இருக்கவங்க, ஸோ அனிமிக் இருக்குது, கையெல்லாம் நடுங்குது அப்படின்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ டெய்லியுமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரவுட்ஸ் ஊற வச்சு நம்ம வந்து சாப்பிட்லாம். ஸோ ஸ்ப்ரவுட்ஸ் வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லது. ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ப்ரெக்னென்சி உமன் எடுக்கிறீங்க அப்படின்னா டாக்டர் கிட்ட சஜஷன் கேட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் உடம்புக்கு செட் ஆகும், செட் ஆகாது. ஸோ சஜஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேடிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்க கண்டிப்பாக டெய்லியுமே அவங்களோட ஃபுட்டில் ஸ்ப்ரவுட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதை வந்து அதை சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளவு நல்லது. பிசி கர்ப்பப்பை ப்ராப்ளம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்டோம் அப்படின்னா ஈஸியாகவே கிளியர் ஆகிடும். ஆனால் நம்ம ரெகுலராக வந்து அதை எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு பச்சை பயிறு, ஒரு நாளைக்கு கொண்டக்கடலை, ஒரு நாளைக்கு கொள்ளு பருப்பு, ஒரு நாளைக்கு தட்டைப்பயிறு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு ரெகுலராக சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு அவ்வளவு நல்லது. ஸோ பெண்களுக்கு இந்த முளைக்கட்டிய தானியங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நல்லது கொடுக்குது. ஸோ அதை சமைக்க வேண்டிய முறையில் நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்ணும். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இல்லாதவங்க, ஸோ நார்மல் விமன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சையாகவே இருக்கிற முளைக்கட்டிய தானியங்களை சாப்பிட்லாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க டாக்டர் கிட்ட கேட்டுட்டு எந்த வழிமுறைகளை யூஸ் பண்ணணுமோ அந்த வழிமுறைகளை யூஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.